ஓம் சாந்தி. சிவன் வந்து தந்தை தாயுமா இருந்தாலும் பிராக்டிக்கலா தற்சமயத்துல ஒரு ஆசிரியராக வந்திருக்கிறாரு. வந்து ராஜயோக தியானம் வந்து கற்பிக்கின்றார். பக்தி மார்க்கத்துல சொல்லுவாங்க, இந்த கல்ப விருட்ச மரத்தினுடைய வேர் பகுதியில கீழே உட்காந்து தட்சிணாமூர்த்தி வந்து ரிஷி முனிவர்களுக்கெல்லாம் அஷ்டமகா சக்திகளை பற்றி சொல்லி கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா வந்து இந்த கல்ப விருட்ச மரத்தினுடைய வேர் பகுதின்றது சங்கம யுகம். இந்த சங்கம யுகத்துல பரம்பிதா பரமாத்மா சிவ பரமாத்மா பிரம்மா பாபா மூலமா இந்த அற்புதமான இறை ஞானத்தை வந்து சொல்லி கொடுக்கிறாரு. ராஜயோக தியான பயிற்சி சொல்லி கொடுக்கிறாரு. இந்த தியான பயிற்சி படிக்கிறதுனால நம்மளுக்குள்ள வந்து அதிகமான நன்மைகள் கண்டிப்பா ஏற்படுது. அந்த அஷ்டமகா சக்தி என்ன சொல்றாங்கன்னா, அனிமா, மகிமா, லகிமா, கரிமா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய உடலை வந்து அப்படியே சுருக்கிட்டு ஒரு பாயிண்ட் ஆகுறது, அது அனிமா. அப்புறம் மகிமானா தன்னுடைய உடலை பிரம்மாண்டமா ஆக்குறது. இந்த எப்படி வந்து விஷ்ணு வந்து காட்சி கொடுக்குறாருல, பெரியசா வந்து காட்சி கொடுப்பாரு, விராட ரூபம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெருசா ஆக்குறது, அது வந்து மகிமா. எலிமா அப்படின்னா தண்ணி மேலே நடந்து போயிடலாம். கரிமான வெயிட்டு, ஒரு ஆஞ்சநேயர் வந்து வெயிட்டு கொடுப்பாரு, அந்த வாழை கூட அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு 8 விஷயம் இருக்கு அஷ்ட மகா சித்திகள். ஆனா கடவுள் வந்து அந்த சைடு போக வேணாம், நம்மளுக்கு சித்தியும் அது அந்த சைடு வேணாம், இங்க வாங்க, அஷ்டமகா சக்திகளை கொடுக்குறாரு. இந்த சக்திகள் வந்து ராஜயோக தியானம் பண்றதுனால கிடைக்குது. இது வந்து என்னன்னா, அதாவது நம்மளுடைய மனதை வந்து எப்பவுமே கண்ட்ரோல்ல வைக்கிறது, அதுக்கப்புறம் பொறுமையா இருக்கிறது, சகிப்புத்தன்மை அது ஒரு சக்தி, அனுசரிச்சு நடந்துக்கிறது அது ஒரு சக்தி, பகுத்தறியும் சக்தி, தீர்மானம் செய்யக்கூடிய சக்தி, எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பவர், கோஆப்ரேட்டிவ், எல்லாருடைய சகயோகம் பண்ணக்கூடிய சக்தி, இந்த மாதிரி அஷ்டமகா சக்திகள் வந்து இந்த ராஜயோக தியானத்தினால கிடைக்குது. இந்த ராஜயோக தியானத்தினால உண்மையிலே வந்து பல விஷயங்கள், இப்ப பகுத்தறியும் சக்தினா மனுஷங்களை கண்டுபிடிக்க முடியாதுல்ல, ஆனா வைப்ரேஷன் கேட்ச் பண்ற அளவுக்கு கடவுள் சக்தி கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி எது நல்லது எது கெட்டது அது கண்டுபிடிக்கணும். செஞ்சுட்டு யோசிச்சோம் அப்படின்னா அதுக்கு பேரு பக்ஷாதாபம். செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும் இல்லையா, அது அந்த பவர் பகுத்தறியும் சக்தி அதே இறைவன் மூலமா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் சகித்து கொள்ள வேண்டும், அந்த சகிப்பு தன்மையும் கடவுள் மூலமா கிடைச்சிருக்கு. இந்த ராஜயோக தியானத்தின் மூலமா இந்த அஷ்டமகா சக்திகள் வந்து கிடைச்சிருக்கு.
மற்றும் ப்ராக்டிக்கல் லைஃப்ல வந்து ஒரு சின்ன விஷயம்னா கூட நிறைய வேஸ்ட் தாட்ஸ் வரும்ல, அந்த வேஸ்ட் தாட்ஸ்லாம் குறைஞ்சி இருக்கு. அப்புறம் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இப்ப வந்து கீதையில சொல்லப்பட்டிருக்கிற சாரம் மாதிரி எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதுவும் நல்லதுக்கு தான், இனிமே என்ன நடக்கணும்னு இருக்கோ டிராமா அனுசாரம் நல்லதுக்கு தான் நடக்குது அப்படின்றது தியரிட்டிக்கலா இருந்தது. ஆனா இந்த ராஜயோக தியானம் பயிற்சி பண்ண பண்ண பிராக்டிக்கலா அது கொண்டு வர முடியுது. எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது பாரமா இருக்கிற மனசு கூட லைட் ஆயிடுது. அது இந்த ராஜயோக தியானத்தினால கிடைக்குது. அவங்க வந்து உடம்ப லேசாக்கி தண்ணி மேல நடக்கிறாங்க. இங்க ராஜயோக தியானத்துல கடவுள் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு, மன பாரங்களை லேசாக்கிட்டு பறக்க வைக்கிறாரு. மனசால, பிசிக்கல் பறக்கிறது கிடையாது, மனசை பறக்க வைக்கிறாரு. இந்த ராஜயோக தியானத்தினால அத்தீந்திரிய சுகம், இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட சுகம் வந்து கிடைக்குது. அது கோப கோபிகைகளுக்கு மட்டுமே கிடைச்சது அப்படின்னு பக்தியில சொல்லியிருக்காங்க. ஆனா அது இந்த இறைவன் சொல்லக்கூடிய இந்த ஞான முரளி கேட்கும் பொழுது அந்த அத்தீந்திரிய சுகம், இறை அத என்ன சொல்லுவாங்க, பேரானந்தம் கூட சொல்லலாம், பிளிஸ் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இந்த ராஜயோக தியானத்தினால கிடைக்குது. எல்லாத்துக்கும் மேல நம்ம கூட கடவுள் இருக்கிறாரு. இறைவனோட ஒரு வாழ்க்கை இந்த பர்த்து கடவுளோட அப்படின்றது ரொம்ப, அதை விட ஒரு புண்ணியம் வேற எதுவுமே கிடையாது. அது மாதிரி கடவுளோட பார்வை நம்ம மேல பட்டிருக்கு. அவரு நம்மளுக்கு இந்த தியானம் சொல்லி கொடுக்கிறாரு. இறைவனால கற்பிக்கப்படக்கூடிய இந்த ராஜயோக தியானத்தினால மனிதர்கள் தேவதைகளா மாறலாம், நரகம் கூட சொர்க்கமா மாறும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ராஜயோக தியானத்துல வந்து இருக்கு. நல்லது. ஓம் சாந்தி.